அந்தேரி யாதவ மகாசபை மற்றும் ஸ்ரீ கோகுல் கணபதி மண்டல் சார்பாக 20ஆம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்தேரி கிழக்கு பைப்லைன் தமிழ் சாய் நகர் பகுதியில் நடைபெற்ற விழாவில் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பூஜை நிகழ்ச்சியில் புதிதாக பொறுப்பு ஏற்றுள்ள நிர்வாகிகள் அவைத்தலைவர் பி. சிவன் யாதவ், அவை துணைத் தலைவர்கள் எஸ். பட்டன்தாஸ் யாதவ், ஏ. தங்கராஜ் யாதவ், தலைவர் கே. பப்புநாதன் யாதவ், துணைத் தலைவர் எஸ். மாடசாமி யாதவ், செயலாளர்கள் we. Muthusamy Yadav, K. Marimuthu Yadav, துணைச் செயலாளர்கள் எம். மாரியப்பன் யாதவ், we. Vembu Yadav, பொருளாளர் we. Maruthaiya Yadav, ஆலோசகர்கள் பி. முத்துக்குமார் யாதவ், கே. சொக்கன் யாதவ், கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். உலகநாதன் யாதவ், கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பி. முத்து என்ற வீர சிவாஜி யாதவ், கமிட்டி அமைப்பாளர்கள் we. Mahendran Yadav, K. Balaji Yadav ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.